வரிகள் உயர்த்தியதை கண்டித்து மாவட்டம் முழுவதும் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பரணிராஜ் வழங்க கேட்கலாம். பரணிராஜ், வரிகள் உயர்த்தியதை கண்டித்து கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது, கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் கடை வாடகைக்கு 18% GST வரியை விதித்துள்ள மத்திய அரசை கண்டித்தும், வீடு கடைகளுக்கு ஆண்டுதோறும் 6% சொத்து வரியை உயர்த்தி அறிவித்துள்ள விளம்பர திமுக அரசை கண்டித்தும், வரி உயர்வுகளை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும் விழுப்புரத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் இன்று அரை நாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக விழுப்புரத்தில் உள்ள காய்கறி கடைகள், மளிகை கடைகள், சூப்பர் மார்க்கெட்டுகள், ஜவுளி கடைகள், நகை கடைகள், பர்னிச்சர் கடைகள் உள்ளிட்ட 3000க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் villupuram நகரில் உள்ள முக்கிய சாலைகள் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. அதே சமயம் அத்தியாவசிய தேவைகளான மருந்து கடைகள், உணவகங்கள், தேநீர் கடைகள் உள்ளிட்டவைகள் வழக்கம் போல் இயங்கி வருகிறது. மத்திய மாநில அரசுகளுக்கு தங்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் விதமாகவே இந்த அரை நாள் கடையடைப்பு போராட்டத்தை நடத்திவிட்டு இன்று பிற்பகல் 1 மணி வரை கடைகளை அடைக்க உள்ள வணிகர்கள் அதன் பிறகு 1 மணிக்கு மேல் அனைத்து கடைகளையும் திறந்து வழக்கம் போல் வியாபாரம் செய்ய உள்ளதாக வணிகர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோனிஷா.
பரணிராஜ், தகவல்களுக்கு நன்றி.